இந்த டென்ஷன் எல்லாம் தேவையில்லாத வேலை, உன்னால தான் வந்து இந்த பிரச்சனை நடந்திருக்கு, நீ வந்து நேட்டோவில் இப்போ இடம் வேணும்னு கேட்க போய் தான் ரஷ்யா சண்டைக்கே வந்தது, இல்லைன்னா சண்டையே வந்திருக்காது, அதனால் நீ முதல்ல சண்டையை நிப்பாட்டு, உன்னால தான் சண்டை அப்படின்னு ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு அத்தனை பேர் ப்ரெஸ் முன்னாடியும் வச்சு ஒரு சின்ன பையனை மிரட்டுற மாதிரி, நீ தானே அந்த ஆப்பில் எடுத்த, சொல்லு சொல்லு அப்படின்ற மாதிரி, உன்னால் தானே சண்டை வந்துச்சு, ஒத்துக்கோ ஒத்துக்கோ ஒத்துக்கோன்னு அவனை பிடிச்சி மிரட்டி சண்டையை நிப்பாட்டி, அதுக்காக இந்த சண்டையை நிப்பாட்டினதுக்காக நேட்டோவில் இடமும் கிடையாது, அந்த பிரச்சனையால் தான் இந்த சண்டையே வந்திருக்கு, அதனால அதுவும் கிடையாது அப்படின்னாரு. இப்போ இந்த இரண்டு இடங்களிலும் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்னு நின்ன நெத்தன்யாஹூ இப்போது இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தி, ஈரான் பதில் தாக்குதல் இஸ்ரேல் மீது நடத்தியவுடன் ஈரான் மீது அமெரிக்கா நேரடியாக தாக்குதலில் இறங்க வேண்டிய கட்டாயம் என்ன? இப்போ ட்ரம்ப்பை பற்றிய ஏதாவது ஒரு முக்கியமான பிடிமானம் இஸ்ரேல்கிட்ட இருக்கா? ஏன்னா உலக நாடுகளில் எல்லாருமே கண்டிக்கிறாங்க. பிரிட்டன், ஸ்பெயின், ஜெர்மனி போன்ற நாடுகள்லாம் வந்து அமெரிக்கா செய்தது தவறு அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஐநா சபை இதை வன்மையாக கண்டிக்குது.